Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் உறவுகளும் சார்புகளும் முக்கியமான இரண்டு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் மற்றும் எட்டு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தி ஐந்து. ஃபஸ்ட்டு டூ மார்க். எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் இரண்டு மதிப்பெண். ஆக்கப்பூர்வமான கேள்விகள், புத்தக கேள் புத்தக வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கேட்டிருப்பாங்க. தேர்வுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிராஃப்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இரண்டு முதல் மூன்று முறை கேள்வியை நல்லா வாசித்து பாருங்கள். ஆறாவது கொஸ்டின், சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன்ஸ் ரெண்டு கல்விக்கும் தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க ஒன்ஸ் போய் பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஐந்து மதிப்பெண் வினாக்கள். மொத்தம் ஏழு கேள்விகள் இருக்குது. ஒரு ஒரு கொஷினுக்கும் ஐந்து மார்க்கு. டோட்டலாக seven into five thirty five mark பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறோம். தொகைகள்லாம் படித்து எழுதி பாருங்கள். ஆல்ரெடி ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்கள், மூன்று மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் ஆல் பாடத்துக்கும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பன்னிரெண்டாவது கொஸ்டின் போய்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம்.
தேர்வுகளெல்லாம் படைப்பு கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. நம்ம சேனலில் படைப்பு கேள்விகள் ஆல் பாடத்துக்கும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அடுத்து எட்டு மதிப்பெண் வினாக்கள், மொத்தம் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு கொஷினுக்கும் எட்டு மதிப்பெண், மொத்தம் இருபத்தி நாலு மதிப்பெண்ணுக்கு பார்க்குறோம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறதும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.